வணக்கம் நண்பர்களே, கள்ள தொடர்பை வந்து எப்படி நிரந்தரமாக பிரிக்கிறது? இந்த முறையை வந்து நீங்கள் செய்தீங்கன்னா யாராக இருந்தாலும் சரி நிரந்தரமாக பிரிச்சிடலாம். அவங்கள வந்து ஒன்று சேர்த்தவே முடியாது. இது மிகவும் பாவமான செயல். எப்படி செய்கிறீங்க அப்படின்னா, தேன் மெழுகில் ஒரு ஆண் பாவை ஒரு பெண் பாவை செஞ்சு வச்சுக்கோங்க. பிறகு வித்தியாசன சக்கரத்தை பூமியில் வரையணும். வரைந்த பிறகு அதன் மீது இந்த பாவையை வைங்க. பிறகு என்ன சக்கரம் பூமியில் வரைந்தீங்களோ அதே சக்கரத்தை வந்து ஒரு செப்பு தகட்டில் வரைந்து யார் யார் பிரிக்கணுமோ அவங்களுடைய பெயரை எழுதுங்க. எழுதி அதுவும் வந்து அந்த இரண்டு பாவைக்கும் நடு சென்டரை வச்சுருங்க. வச்ச பிறகு பாவைக்கு பாவைக்கு வந்து தொப்புள் வந்து பாதரசம் விடணும். கொஞ்சமாக வந்து பாதரசம் விட்டுருங்க. பிறகு கருமை கண்டிப்பாக தடவணும். சுடலை கரு, ஏன்னா கெட்ட வேலை செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக சுடல் கரு தேவை. சுடல் கரு ரெண்டு பாவைக்கும் வச்சுருங்க. அந்த தகட்டுக்கும் பூசுங்க. பூசிய பிறகு யார் யார் பிரிக்கணுமோ அவங்களுடைய ஃபோட்டோ அல்லது கரடி மண், துணி, ஏதோ பொருள் அந்த பாவையின் மீது வைங்க. வைத்த பிறகு சகல படையெல்லாம் நீங்கள் வைத்து பூ பழம் தேங்காய் வெத்தலை பாக்கு சகல படையெல்லாம் வைத்து கோழி பலி தந்து உங்களுடைய உபாசன தெய்வ தெய்வ மந்திரத்தை நீங்கள் ஜெபிக்கணும். அப்படி இல்லைன்னா தூமாவதி மந்திரத்தை நீங்கள் ஜெபிங்க. ஜெபித்து முடித்தவுடன் அந்த கோழி பலி தந்து பிறகு இரண்டு பாவையும் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பாவையை வந்து மயானத்தில் புதைச்சிடுங்க. இன்னொரு பாவையை வந்து நீங்கள் கள்ளி மரத்தடியில் புதைச்சிடுங்க. இப்படி புதைச்சிட்டா யாராக இருந்தாலும் சரி நிரந்தரமாக பிரிஞ்சிருவாங்க. ஆனால் நீங்கள் மாந்திரிக லைனில் இருக்கிறவங்க இந்த பூஜையை வந்து நீங்கள் செய்யலாம். நீங்கள் சாதாரண இருக்கிறவங்க யாரும் இந்த பூஜையை செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு வெற்றி ஆகாது, தோல்வி தான் ஆகும். இந்த பூஜையை கண்டிப்பாக செய்து பாருங்கள். லட்சம் சதவீதம் உங்களுக்கு வந்து வெற்றியாகும். மாந்திரிகத்தில் எந்த டவுட்டாக இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்லிக் கொடுக்குறேன். மேலும் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோ நான் போடுறேன். நன்றிங்க.